ஹலோ சாந்தி, அம்மா ராதா வந்தாமாங்க?
எனக்கு சொல்ல தோணல,
கொஞ்ச நேரத்தில் என் உயிரே போயிடுச்சு.
உயிரே போச்சு.
ஆமாம், அலைப்பாயுதல் வர மாதவன் மாதிரி தானே நான் உன்னை.
போதும்.
எங்கேயாவது உனக்கு எதாவது ஆக்சிடென்ட் ஆகி எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் படுத்துட்டு இருக்கியா?
ஃபர்ஸ்ட் பாரு,
அப்புறம் அங்கே போயிட்டு என்னை கேட்பல நீ.
எங்க பாரு, நான் மாலை போட்டுட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அழக்கூடாது, இப்படி எல்லாம் கத்தக்கூடாது, இப்படி பேசக்கூடாது,
பாசத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல ராதா எனக்கு.
நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆல்ரெடி நீ பார்க்கறதுக்கே அந்த அம்மன் சிலை மாதிரி தான் இருப்ப. இப்போ மாலை வேற போட்டியா, அப்படி அந்த அம்மனாவே தெரியுற என் கண்ணுக்கு.
அம்மா பண்ணாரி அம்மா தாயே அம்மா.
ஆ ஹலோ, ஆ மகான், நான் ரவிராஜ் பேசுகிறேன். ஆ ஒன்றும் இல்லை, நான் அந்த ராதா வந்துச்சுண்ணா காலையில் அங்கே. இல்லை இதை துணி தைக்கிறோம், நான் போகணும்னு சொல்லியிருந்தது நேற்று நைட்டு. சரி தான் உங்கள் மிஸ்ஸஸ் தைக்கிறாங்களே துணியை தான் கேட்டேன். வரலையா? இல்லை, நான் காலைல நான் ஒரு ஆறு மணிக்கு எழுந்தேன் தூக்கத்துல பார்த்தா அப்போத்துலேருந்தே ஆளை காணோம். நானும் போய் தேடிட்டு வந்தேன், பக்கத்து வீட்டில் போய் கேட்டேன், ஆளை காணோண்ணா, எங்கே போயிட்டான்னு தெரில. ஆ சரி, நான் கொஞ்சம் வந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணே. சரி, நான் கூப்பிட்றேண்ணே. ஓகேண்ணே. ஆ அதான் நான் ரவிராஜ் பேசுகிறேன். அதான் ஒன்றும் இல்லை, ராதா ஏதாவது ஃபோன் பண்ணாலா உங்களுக்கு? இல்லை அத்தை, பயப்படாதீங்க. காலைல நான் எழுந்தேன், காலைல எழுந்ததுலேருந்து ஆளை காணோம் அத்தை. அவளை எங்கே போயிட்டான்னு தெரில. ஐ பயப்படுறதுக்கு நான் சண்டைலாம் ஒன்றும் இல்லை அத்தை. நான் எங்கே சண்டை போட போகிறேன்? நீங்கள் வேறு, என்னை பற்றி தெரியாதா உங்களுக்கு? அவள் என்ன எதாவது பண்ணாமல் இருந்தால் சரி, நான் ஏன் அவளை பண்ண போகிறேன்? எனக்கு ஏதோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில. ஃபோன் பண்ணலாம் எடுக்கலை, எப்பயுமே எடுக்காமல் இருக்க மாட்டா. அத்தை அழாதீங்க. அவ ஐயோ ஐயோ நான் ஏதோ அத்தை நீங்கள் வைங்களேன், வந்தால் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுங்க. இருங்க, நீங்கள் வைங்க. ஹலோ சாந்தி, அம்மா ராதா வந்தாமாங்க?
ஓ ஆ அம்மா ஆலையாம்மா.
எங்கே போயிட்ட நீ? என்ன இது இது கோலம்?
கோலம்லாம் ஒன்றும் இல்லை, மாலை மாலை போட்டிருக்கேன்.
ஆ மாலை போட்டிருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
இது மேல்மருவத்தூர்க்கா?
ஏன் என்னாச்சு?
என்ன ராதா இது?
ஏன் என்ன என்ன
நீ படு சொல்லாம கொள்ளாம போயிருக்க. ஏன் சொல்லிட்டு போறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனை?
எதுக்கு சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்?
ஏன் எனக்கு பயந்துட்டு இருக்கேன்டி, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேன்ற.
என்ன நான் என்ன என்ன சின்ன குழந்தையா?
யோ, என்னைய பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு குழந்தை தான்யா.
ஃபோன் அங்கே அலோடு இல்லை, கோவிலில் ஃபோன் அலோடு இல்லை.
லூசு மாதிரி வா மாலை வேற போட்டு வந்துட்ட, திட்ட கூட முடியல.
சரி விடு, இப்போ நான் மாலை போட்டுட்டு வந்துட்டேன்ல, விடு.
அது உனக்கு என்ன? எனக்கு கை கால் நடுங்குது ராதா, தெரியுமா?
வந்து சொல். ஏன் என்னாச்சு? இதுக்கு என்ன?
பின்ன ஒரு கால் ஆளந்து காணோம்.
என்ன
ஃபோன் பண்ண உனக்கு
இப்ப என்ன? நான் தான் வந்துட்டேன்ல, நான் எங்கேயும் போயிடலையே.
ராதா, உனக்கு எல்லாமே வந்து நான் ராதான்னு கூட கூப்பிடக்கூடாது இப்போ. ஐயோ
பேர்லாம் வச்சு கூப்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வா, எல்லாம் வாமா போமானே கூப்பிடு.
சொல்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
டைம் இல்ல.
இப்படி பயந்துருக்கேன் தெரியுமா இங்க நீ காணோன்னு சொல்லிட்டு, என்னடா இது நம்ம எங்க போயிட்டாலோ ஏது போயிட்டாலோன்னு சொல்லிட்டு
போதும் போதும் போதும், நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது, போதும். ஓவரா அழுதாலும் சீன் போடாத.
அழுது சீன் போடலடி.
நானும் ரொம்ப நாளா யோசிச்சுட்டு தான் இருந்தேன்.
எனக்கு என்ன அவ்வளோ பாசம் நினைச்சிட்டு இருக்கேன் உன் மேல.
ஆ சரி இருக்குதான். ஏன் பாசம் இருந்தா எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க?
அதுக்கு தான் நினைச்சேன், ஏடா நமக்கு சண்டை போட ஆள் இல்லையே, கலாய்க்கு ஆள் இல்லையே, இருந்தவளை கலாய்ச்சிக்கிட்டே இருக்கலாமே ஜாலியா.
பாரு, இதுதான், இதுக்காக தான் நான்
இப்போ ஆள் இல்லாமல் போயிட்டாலே எங்கடா போய் தேடுவேன்? இப்போ நான் யாரை கூட்டிட்டு வருவேன் நான்?
பா புலம்பாதப்பா, எல்லாம் நம்ம ரெண்டு பேரும் நல்ல
இந்த மாதிரி தயவு செஞ்சு எங்கேயோ போறேன்ட்டு சொல்லிட்டு போ ப்ளீஸ்.
ஏய் நல்ல நல்லதுக்காக தான் நான் பண்ணியிருக்கேன்.
நீ நல்லதுக்கு தான் பண்ண, நீ கடவுளுக்கு சாமி போட்டு மாலை போட்டதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல ராதா.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
சொல்ல தோணல எனக்கு, சொல்ல தோணல,
கொஞ்ச நேரத்தில் என் உயிரே போயிடுச்சு.
உயிரே போச்சு.
ஆமாம், அலைப்பாயுதல் வர மாதவன் மாதிரி தேனே நான் ஒன்று.
போதும்.
எங்கேயாவது உனக்கு எதாவது ஆக்சிடென்ட் ஆகி நீ எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் படுத்துட்டு இருக்கியா, அப்புறம் அங்கே போயிட்டு என்னை கேட்பல நீ.
ஃபர்ஸ்ட் இங்க பாரு, இங்க பாரு, நான் மாலை போட்டுட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அழக்கூடாது, இப்படி எல்லாம் கத்தக்கூடாது, இப்படி பேசக்கூடாது.
பாசத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல ராதா எனக்கு.
நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
ஆ நீ அதுக்கு வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்தாவே போதும்.
ஆமாம் சரி, என்னை தொடாம பேசு, தள்ளி போ.
யாரு மாலை போட்டா தொடக்கூடாது, போகக்கூடாது, தள்ளி போ.
அப்படிலாம் கிடையாது. என்ன இருந்தாலும் நீ சாமி, சாமியை எட்டு நின்று தான் பார்க்கணும் தவிர கிட்ட போகணும்னு ஆசைப்படக்கூடாது.
சாமி இடத்துக்கெல்லாம் மனுஷங்களை வைக்க கூடாது, புரியுதா?
இல்லை இல்லை, இப்போ நீ கடவுள், நீ இப்போ வந்து தெய்வத்துக்கு சமம் நீ.
மாலை போட்டு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆல்ரெடி நீ பார்க்கறதுக்கே அந்த அம்மன் சிலை மாதிரி தான் இருப்ப. இப்போ மாலை வேற போட்டியா, அப்படி அந்த அம்மனாவே தெரியுற என் கண்ணுக்கு.
அம்மா பண்ணாரி அம்மா தாயே அம்மா.
ஏதாச்சும் அந்த அம்மா உனக்கு புத்தி கொடுக்கட்டுமே.
அது நான் சொல்றேன் தெரியுமா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எட்ட நின்று பேசினா நான் குளிக்கல வேற.
காலையிலையா?
சும்மா ஒரு ஆறு மாசமா
குளிக்கலையா?
ஆமா, அதுவும் இல்லாம நீ காணாம போன அந்த சோகத்துல போயிட்டு ரெண்டு முட்டையை வேற ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுட்டேன்.
ஏ நான் ஐயோ, ஏ தள்ளி போ நீ ஃபர்ஸ்ட்.
தள்ளி தானே நிக்கிறேன்.
ஏன் அவ்வளவு காலையில உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்?
நீ காணுமா, எங்க போயிட்டாலோ ஏது போயிட்டாலோ, அவ பசி தாங்க மாட்டாளே.
போதும்.
நீ சொல்லுவல்ல, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாட்டேன்னு சொன்னால்தான் சரி நம்மளாவது சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த
ஐயோ கடவுளே, அம்மா ஓம் சக்தி பராசக்தி, என்ன பண்றது நானு? நீயே வழி காட்டு.
இந்தா இந்த வழி இருக்கு.
நக்கலு.
ம்.
சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி மாலையை போட்டு இந்த பஸ்ஸில் போகிறப்ப குத்து டான்ஸ் ஆடிக்கிட்டு அதை ரீல்ஸ் எடுத்து இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணிட்டு அதுக்கு லைக்கு கமெண்ட்ஸ் வாங்குற ஆள் நான் இல்லடி.
ஏய் பா,
நான்லாம் பக்தியை மனசில் இருக்கிறவன். அறிவு சிவனும் ஒன்று, அறியாத வாங்கல மண்ணுன்னு சொல்கிறேன் நான் நம்புற ஆள் நான்.
என்ன மத்தவங்க மாதிரி நினைச்சியா நீ?
ஆமாம், நீ வந்து எதுக்கு மாலை போட்டோன்னு எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது.
நான் நீ என்ன வேணா நினைச்சிட்டு போ.
நீ ரீல்ஸ் பண்ணுறதுக்கு தானே போட்ட, பஸ்ஸில் போகிறப்ப நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே வாயமுறா.
இப்போ என் கண்ணுக்கு நீ ஒரு தெய்வமாக தெரிகிற, ஒரு அம்மன் சாமியாக தெரியுற. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டா?
ஐயோ காலைல நீ ஏய் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது.
இல்லை நீ காலில் விழுந்துக்கிற.
யாரு சொன்னா மாலை போட்டா உடனே காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்ட்டு?
ஏன் கிடையாதா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பக்தி பரவசமா இருந்தாவே போதும்.
பக்தியாக இருக்கணும், பரவசமாக இருக்கணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகுமே.
இந்த மாதிரி எடக்கு முடுக்கா பேசாத.
இடக்கு முடுக்கானா
என்னால என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. உன்னை எப்படி நான் மாத்துறது சத்தியமா எனக்கு தெரியல. அதான் அந்த கடவுள்கிட்டே போய் ச சரணடைஞ்சிட்டேன் நான்.
சரணடைஞ்சிட்டியா?
ஆமா,
ஏன் என்ன தப்பு பண்ண சொல்லு? வாடி அம்மா வந்து அருள் புரிடி தாயே, வாடி பொடின்னு சொல்றதே தப்பு. அந்த பாட்டிலே பாரு,
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அது செல்லமா கூப்பிடுறது, அது அம்மனுக்கு புரியும்.
உன் அம்மனை செல்லமா கூப்பிடுவீங்களா வாடி போடின்னு சொல்லிட்டு?
அது அதை கூப்பிடதான் கூடாது. ஏன் அப்படி பாடுறாங்கன்னு தெரியலையே.
தப்பு. வாங்க தாயே போங்க தாயேன்னு தான் பாட்டு எழுதுவாங்க.
வாமா அப்படிதான் சொல்லணும்.
வாமானே தப்பு. நான் வாமான்றதுக்கு உன் பொண்ணா அது? வாங்க தாயே போங்க தாயே, அம்மன்பா, தெய்வம்ப்பா, பெண் சாமிப்பா, பொண்ணுங்களை கும் அதாவது தெய்வமா கும்பிட்ற தமிழ்நாடுயா இது. நீ என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்கிறேன் சாமி.
பண்ணலாம், ஒன்றும் வேணாம். நான் எப்படி காலையில எழுந்துச்சு ரெண்டு வேளை குளிக்கிறனோ ஒரு
சரி, எல்லாரும் ஏஞ்சி தான் குளிப்பாங்க, படுத்துக்கிட்டேவா குளிப்பாங்க?
இந்த மாதிரி பேச ஸ்டாப் பண்ணிட்டு நான் சொல்றதை கேளுப்பா.
சொல்லுங்க.
இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
இப்ப நான் என்ன பண்றேனோ அதை நீ பண்ணுப்பா. நான் கா
நீ என்ன பண்றீங்க நான் பண்ணோன்னா அதுக்கு எனக்கு நிறைய முடி இருக்கணும். நீ தலைவாருவேன், நான் தலைவாரணும்.
ஓ கடவுளே, நான் என்ன
ஆ, நீ லிப்ஸ்டிக்லாம் போட மாட்டேன் இனிமேலேருந்து. அப்போ மஸ்காரா, அந்த ஐப்ரோ லைனரு
இதெல்லாம் யாரு போடக்கூடாதுன்னு சொன்னாங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் போடாமல் இருந்தால் முகத்தை பார்த்து சகிக்காதே.
இந்த பாரு, சகிக்காது கிக்காதான் பேசிட்டு கன்னத்துல போடு, கன்னத்துல போடு.
சரி சரி சார், சாமி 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 சாமி, ஐயோ ஐயோ தெய்வமே, நான் மன்னிச்சிடுங்க.
ஏ, நீ மாறவே மாட்டியாப்பா?
நான் என்னையா பண்ணுறது? திடுதிப்புன்னு மாலையை போட்டு வந்து நின்ட்டா நான் என்னராதா பண்ணுறது?
நீ ஒன்னும் பண்ண தேவையில்ல, நீ அமைதியா இருந்தாவே போதும். நான் சொல் நான் சொல்றத மட்டும் செய்.
இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லு?
ஒரு பொழுது நான் இருக்கிற மாதிரி ஒரு பொழுது இரு.
சரி
காலையில சாப்பிடக்கூடாது,
அது எப்படி முடியும்?
ரைட்டு.
மதியம் மட்டும் ஒரு வேளை தான் சாப்பிடணும்.
அப்போ காலையில் இந்த இட்லி குண்டான்ல மேலன்ட்டு ரெண்டு தட்டுக்கு இட்லியை காணுமே, அது யாரை தின்னது?
யார் சாப்பிட்டது?
உண்மையை சொல்லு ராதா, சாமி பொய் சொல்லக்கூடாது.
ஏன் நான் மாலை போட்டுனா நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் எதுக்கு பொய் சொல்லணும்?
ம் அப்போ
நான் தான் ஒரு பொழுது இருக்கனே, நான் எப்படி சாப்பிடுவேன்? நீ சாப்பிட்டியா?
ம் சரி. இல்லையே, நான் ரெண்டு ஆம்லெட் தான் சாப்பிட்டேன்.
பொய் சொல்லாத. ஆ, ஏய், யாரை கேட்ட ஆம்லெட் சாப்பிட்ட நீ?
சரி சாப்பிட்டுட்டேன் விட, எனக்கு தெரியுமா நீ மாலை போட்டு வரேன்ட்டு.
நீ நீ தள்ளி போ, போ தள்ளி.
சரி போறையா போறையா, சரி போகிறேன் சாமி.
குளிச்சியா இல்லையா? குளிச்சியா இல்லையா?
இன்னைக்கு உங்க தேடுறதுலயே டைம் ஆயிடுச்சு, எங்கே குளிக்கிறது?
நான் என்ன சின்ன குழந்தைய என்ன போய் நீ தேடிட்டு இருக்க? ரெண்டு வேளை குளிக்கிற, நான் எப்படி குளிக்கிறேன்? ரெண்டு வேளை நீ குளிக்கிற, நான்
அது இப்போதான் மாலை போட்டதுக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி கப்பச்சின்னா தெரிஞ்ச.
நீ பார்த்த.
யோ கம்முனு அந்த நைட்டி ஒரு முறை அங்கே கழட்டி போட்டு வச்சிருந்த ஒரு எலி சத்த நாத்தம். ஒரு வாரமாக குளிக்காம சுற்றி இருந்த, இப்போ நம்ம மாலை போட்டு வந்து சீனா போட்டுன்னு இருக்க. தமிழர்கள்லாம் வந்து பெண் பெண்களை வந்து தெய்வமாக கும்பிட்றவங்கப்பா நாங்கெல்லாம்.
தெய்வமா கும்பிடுங்க, மதிக்கிறது தப்பு கிடையாது.
ஆ, அதுவும் மாலை போட்டு வர வந்திருக்க, உன்னை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும் போல தோணுது தாயே.
சக்தியே ஓம் சக்தி.
இது உண்மையா மனசாட்சியோட நீ பண்ணனா எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உண்மையிலேயே ராதா ராதா என்ன என்ன எப்ப பாரு ஒரு என்னவோ இது மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்கீங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாத மாதிரியா?
நீ அப்படித்தானே கேலி பண்ணுவ?
நான் கம்முன்னு இரு, உனக்கு தெரிஞ்சா பேசு, தெரியாம பேச, என்ன போட்டு கொடுக்குற வெள்ளம் வச்சுக்காத.
நீ எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்றது தான் வேலையா போச்சு உனக்கு.
ஆமா நான் பாரு, நான் சாமியை கிண்டல் பண்றேன், ராதாவை தான் கிண்டல் பண்றேன்.
சரி இப்ப என்ன என்ன பண்ண? அது இப்ப நான் சாமி, நான் மாலை போட்டுட்டா அந்த கடவுளோட அருள் எனக்கு வந்துருச்சு.
ம் ம் சரி
ஆமா, அப்ப நான் எனக்கு ஏத்த மாதிரி நீ மரியாதை கொடு போதும். இனிமே நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லு.
சரி, நான் என்ன பண்ண, சண்டை போட மாட்டேன், சண்டை போட மாட்டேன், பேச மாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன்.
சண்டை போடக்கூடாது, எதுவுமே பேசக்கூடாது, வீண் விவாதம் நடக்கக்கூடாது, புரியுதா?
நடக்குமா? நடக்காது. ம் செய்ய மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
இந்த நான்வெஜ்லாம் செய்யும் சொல்லக்கூடாது.
கண் கண்ட்ரோல்ன்றது வந்து இங்கிலீஷ் வார்த்தை.
கண்ட்ரோலர் முதல்ல நீ குடிக்கக்கூடாது. ஐயோ இந்த இங்கிலீஷ் வார்த்தையை தூக்கி போடு, குடிக்க மாட்டேன்னு முதல்ல நீ சொல்லு,
குடிக்க மாட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஓகேவா?
இப்போ நான் டெய்லி போய் சரக்கு கட்டிங் போட்டுட்டு இருக்கேன், நான் குடிக்கல சாமி நான்.
நீ அதெல்லாம் விடணுன்றதுக்காக தான் நான் மாலை போட்டேன், புரியுதா?
சரி சரி சரி, நீ எப்பா
ஆ, இனிமே நான் வந்து மாசம் மாசம் மாலை போடுவேன், மாசம் மாசம் அது நடக்கும், புரியுதா?
சரி சரி
இங்க என்ன நான் என்ன சொல்றேனோ அது மட்டும் தான் நடக்குங்க, வேற எதுவுமே இங்க நடக்கக்கூடாது.
சரிம்மா. அம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதாம்மா நம்மளேருந்து. நீங்கள் போங்கம்மா. அம்மா நீங்கள் போ. அம்மா இருங்கம்மா, நான் பூ போட்டுக்கிட்டே வரேன், அந்த பூ மேலேயே நடந்து வாங்கம்மா. நீங்கள் இருங்கம்மா.
இதுதான் பண்ணாதேன்னு சொன்னேன்.
பூ
வா சாமி வா.
அம்மா தொட்டுட்டீங்கம்மா.
அதெல்லாம் தொடலாம், யார் சொன்னாங்க தொடக்கூடாது அப்படின்ட்டு? நீங்க நீங்க வாயை மூடிட்டு வந்தா மட்டும் போதும், வாங்க.
சரி வரேன் போங்க.